சாய்ராம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு பாபாண்ட நாளில் இந்த பொங்கல் திருநாளும் வந்திருக்கு. இன்றைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு உறவினருக்கு நடந்த ஒரு அற்புதத்தை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். என்னுடைய உறவினர் இப்போ சிட்னியில் வசித்து கொண்டிருக்கிறார், ஆஸ்திரேலியாவில். அவர் சிட்னியில் இருக்கிற ஒரு பாபா கோயிலுக்கு போகிறது வழமை. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், தனக்கு புது வருஷம் வந்து தான் பாபா கோயிலுக்கு போனவராண்டும் அங்கே போகும்போது இவற்றை மனதில் ஒரு எண்ணம் உதிச்சிருக்குது. அப்படின்னு சொன்னால், அதாவது பாபா தனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு கிஃப்ட் ஒன்று தரணும், அதை தன்னுடைய புதுவருட ஆசீர்வாதமாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் அதை எண்ணியிருக்கிறார். அப்போ இவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், ஓகே, தன்னிட்ட வீட்டை படமும் இல்லை, தன்னிட்ட ஒரு படம் இருக்குது, புதிய படம் ஒன்று பாபாண்ட படம் தனக்கு வேணுமென்று அவர் மனசுக்கு நினைச்சு கொண்டு கோயிலுக்கு போயிருக்கிறார். போய் கோயிலையெல்லாம் சுற்றி கும்பிட்டுட்டு வரும்போது வாசலில் கேலண்டர் இருந்திருக்குது. சரியா? அந்த கேலண்டரில் பாபாண்ட படம் இருக்க இவர் கேட்டிருக்கிறார் அந்த பூசாரிகிட்ட, தான் இந்த கேலண்டரை எடுக்கலாமான்னு சொல்லி. அப்போ அந்த பூசாரி, ஓ நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கோ என்று சொல்லுறார். சரி, இவர் அந்த கேலண்டரை எடுக்கிறார். ஆனால் இவற்றை மனசில் ஒரு கவலை என்னன்னு சொன்னால், பாபா தான் கேட்டுத்தானே வந்திருக்கிறார், தான் கேட்காம ஏன் பாபா வரையில என்று இவற்றை மனசில் ஒரு கவலை. இது எல்லா பக்தர்களுக்கும் இருக்க வேண்டிய ஒரு கவலை தான். என்னென்னு சொன்னால், நாங்கள் சொல்லலாம் ஒரு பொசிசிவ்னஸ் என்று சொல்லிக்கொள்ளலாம். இது என்னுடைய பாபா அப்படி என்ற ஒரு பொசிசிவ்னஸ் எல்லா பக்தர்களுக்கும் நிச்சயமாக இருக்கும், இருக்க வேண்டும். சரியா? அப்போ இப்படி அவர் மனசுக்கு நினைச்சிட்டு இவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த கோயிலை விட்டு வெளியேறார். வெளியேறக்க அந்த வாசல்ல வெளிப்பக்கத்தில் ஒரு 3 பாபாவினுடைய புத்தகங்கள் இருக்குது. அதாவது 3 புத்தகம் இருக்குது. முதலாவது புத்தகத்தை எடுத்து பார்த்தா அது பாபாண்ட மராத்திய மொழியில் எழுதின ஆராத்தி புத்தகம். இரண்டாவது புத்தகத்தை எடுத்து பார்த்தா வேறு ஏதோ ஒரு லாங்குவேஜில் எழுதின ஒரு புத்தகம். சரி, மூன்றாவது எடுத்து பார்க்கல அதில் பாபாண்ட அழகான படம் போட்ட ஒரு புத்தகம். என்ன புத்தகம்னா, அது அந்த புத்தகம் எங்கே இருக்குதுன்னு சொன்னால், மூன்றாவது இருந்த புத்தகம் என்ன புத்தகம் என்று சொன்னால் பகவத்கீதை. சரியா? பகவத்கீதை தமிழ் வாக்கியத்தில் இருந்திருக்கு. அப்போ இவர் தமிழை எடுத்து அதை பார்க்கல, அந்த பகவத்கீதையை அப்படி புரட்டி பார்க்கல, மேல் ரெண்டும் தன்னுடைய லாங்குவேஜ் இல்லைன்னுட்டு கீழே இருக்கிற தமிழ் லாங்குவேஜ் இருக்கிற பகவத்கீதையை அவர் எடுத்து பார்த்துருக்கிறார். பார்த்தா அதுக்குள்ள ஒரு பாபான சின்ன அழகான புத்தகம்.
சரியா? அந்த புத்தகம் எதுன்னு சொன்னால் 9 வியாழ விரத புத்தகத்தை அது கொண்டிருக்கு. அந்த புத்தகம் தான் அந்த பகவத்கீதைக்குள்ள, அதாவது தமிழ் புத்தகத்துக்குள்ள அந்த புத்தகம் இருக்குது. அப்போ இவருக்கு மனசுக்கு கிளிக் பண்ணுது, ஓ தமிழ் புத்தகத்துக்கு இந்த புத்தகம் இருக்குது, ஸோ இது பாபா எனக்கு தர கிஃப்டாக இருக்கணும் என்றுட்டு இவர் அந்த புத்தகத்தை திறந்து பார்க்குறார். அந்த புத்தகத்தில் பாபாண்ட 16 படங்கள் ஓட அந்த புத்தகம் இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், 16 வயது பாலகனாகத்தான் எங்கே தோன்றினார்? சீரடியில் தோன்றினார். அதுக்கு முத்து புதைச்சால் போல அந்த புத்தகத்தின் முற்பகுதியில் ஒரு சின்ன குழந்தையோட படமும் இருக்குது. சரியா? இவர் என்ன கேட்டவர்? பாபா, எனக்கு நீங்கள் பட ரூபத்தில் இந்த வீட்டுக்கு வரணும், இது ஆசீர்வாதமாக நான் இந்த வருஷத்துக்கு இதை எடுத்துக்கொள்வேன் தானே சொன்னார். பாபா 16 படங்கள் கொண்ட புத்தகமாக அவற்றை கைக்கு போனார். உடனடியாக அவர் எனக்கு கோல் எடுக்கிறார். கோல் எடுத்து கேட்குறார், இப்படி எனக்கு ஒரு பாபாக்கு இத்தனை வயசில் பாபா சீரடிக்கு வந்தாருன்னு கேட்குறார். நான் சொன்னேன், 16 வயது பாலகனாகத்தானே அங்கே வேப்பமர நிழலில் தோன்றார் என்று நான் சொல்ல, அவர் உடனடியாக சொன்னார் இந்த அதிசயத்தை. இப்போ இதில் என்னத்தை நாங்கள் புரிஞ்சு கொள்கிறோம் தெரியுமா? அவருக்கு முதல் அவராகவே உள்ளுக்கு ஒரு கேலண்டர் எடுத்துட்டார். ஆனால் பாபாண்ட பிளான் அவற்ற பிளானை விட பெஸ்ட். ஏன்னா அவற்ற கேலண்டரில் ஒரே ஒரு படம் தான் இருக்குது. ஆனால் இப்போ பாபா கொடுக்குற புத்தகத்தில் 9 வியாழ விரத புத்தகம், அதில் 16 பாபாவிண்ட உருவங்கள், அது மட்டுமல்ல, அதில் பாபா 16 வயது பாலகனாக சீரடியில் தோன்றினேன் என்ற அந்த பாலகன் என்ற வேர்டுக்கு மீனிங் சொல்கிற மாதிரி அந்த புத்தகத்தில் முற்பக்கத்தில் ஒரு குட்டி பிள்ளையோட படம். இதை தவிர பாபாண்ட கருணைக்கு நாங்கள் வேறு என்னத்தை சொல்ல முடியும்? அதனால் ஒவ்வொரு பக்தரும் உங்களுக்கு ஏதாவது நியாயமான கோரிக்கை இருந்தால் எந்த பயமும் இல்லாமல் எங்களுடைய அப்பா பாபாட்ட சொல்லுங்க. உங்களோட பாபா உங்களை நிச்சயமாக காப்பாற்றுவார். சாயப்பா இருக்க பயமேன், சாயப்பா இருக்க கவலையேன் என்று கூறி நான் இந்த அற்புதத்தை இந்த சிறந்த நன்னாளாம் தைத்திருநாளில் கூறி நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி. மீண்டும் புதுவருட தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். ஓம் சாய்ராம்.